அருமையாக கண்டுபிடிப்பீங்க, நிறைய மதிப்பெண்களை பெறுவீங்க, மற்ற அணிகளுக்கு கொஞ்சம் நடுக்கத்தை ஏற்படுத்துவீங்க. இது வழக்கம். தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
உங்களுக்கான முதல் சொல் எழுத்துகள் இடம் மாறி குழம்பி நிற்கும். சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள்.
த
காந்தல்
பல்
பட்டல் தபால் என்ன
காந்த
காந்தல்
பால்
பா
காந்தல் பட்டமா?
பால்
திருப்பி சொல்லு எல்லாமே.
கால வரையறை முடிந்து விட்டது. அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஓ,
காந்தல் பட்டம்.
காந்தல் பட்டமா?
காந்தல் பட்டம்.
நீங்க யாராவது கண்டுபிடிச்சிங்க? ஆ, கால் பந்தாட்டம்னு அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களாமே.
கால்பந்தாட்டம்.
எங்க காட்டுங்க. அதுவா கால் பந்தாட்டம். உங்களுக்கு பாராட்டுகள் கண்டுபிடித்தவர்களுக்கு. சரி, பரவாயில்ல, இன்னும் 2 வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்த சொல் சில எழுத்துக்கள் இல்லாமல் இருக்கும். என்ன சொல் என்று கண்டுபிடியுங்கள்.
ஒப்புரவு அறிதல்.
10 மதிப்பெண்கள். இதுதான் உங்கள் பாணி. இப்போ மூன்றாவது சொல் பொதுவாக நான் ஒரு குறிப்பு கொடுப்பேன், அது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிப்பீங்க. இந்த முறை அது சொல் அல்ல, ஒரு தொடர். உங்களுக்கெல்லாம் அதிகம் பரிச்சயமான நன்கு தெரிந்த, அது ஒரு பாடலின் ஒரு வரியா இருக்கலாம், குறளின் ஒரு வரியா இருக்கலாம், தெரிந்த சொற்றொடர்கள். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அந்த தொடரின் குறிப்பு ஔவையின் பாடல்.
கல்வி பிறர் புன்னகை கல் கற்கை.
பிச்சை புகினும் கற்கை நன்றே.
அருமை, 7 மதிப்பெண்கள். அபாரம், அட்டகாசம். இது யார் யாரெல்லாம் இதை எதெல்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லுங்க.
அக்கா தான் முழுமையாக
அக்கா தானே, அக்கா இதுல வல்லுநர் எங்களுக்கு தெரியும்.